தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
ஆடியிலோடைய என்ன ஸ்பெஷல் மேம், அதை பத்தி சொல்ல முடியும்?
ஆடி மாதம் வந்து என்னன்னா பூமி தோன்றி அந்த பூமியில் வந்து அம்மா தேவி வந்து உருவாகி நம்மளுக்கு உள்ளுக்கு வரா.
இந்த ஆடி பெருக்கு எவ்வளவு ஸ்பெஷல் மேம், அதை பத்தி நான் சொல்லுவேன்.
அக்னி நட்சத்திரத்தினால இந்த பூமி வந்து ரொம்ப ஹீட்டாகி வறண்டு போய் இருக்கிற அந்த இடத்தில் மொத மொத ஒரு புது நீர், மழை, காற்று இதெல்லாம் வந்து புது நீர் உருவாகி வரும். அந்த அந்த புது நீர் பூமியை தொடும் அந்த நேரம் தான் ஆடி பெருக்கு.
ஆடி பெருக்கு அன்னைக்கு ஒரு பொருள் வாங்கணும், அது எனக்கு பன்மடங்கா பெருகணும் அப்படின்னா என்ன பொருள் வாங்கணும்?
நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உயிர்களின் தோற்றம் பெருகுதல், அவ்வளவுதான் ஆடி பெருக்கு. இங்க வந்து என்னன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவி பிரிவில்லாமல் வாழ்வதற்கு சிறந்த மாதம் ஆடி மாதம். ஆனால்
ஆனா இந்த மாசத்துலதானே மேம் கணவன் மனைவியை பிரிச்சு வைக்கிறாங்க.
அவ எப்படி ஆகிறான், காளி அம்சமாக மாறுகிறாள். இப்ப அந்த மாதத்தில் வந்து நீங்க கணவன் மனைவி ஒற்றுமையா வைக்கும் போதும் அவ வந்து ஒரு ஆக்ரோஷத்தன்மையில் இருக்கும்போது அது இதாகாது.
மாங்கல்யம் ஆகட்டும், வெத்தலை பாக்கு, பழங்கள் இதெல்லாம் வச்சு கொடுக்கறது வழக்கம். இதோட சேர்த்து வேறு என்னென்ன பொருட்கள் வந்து கொடுக்கலாம்?
ஆடி மாதத்தில் எவ்வளவு பெண்களுக்கு நீங்க ஸ்வீட் கொடுக்கீங்களோ அவ்வளவுக்குள்ள உங்களுக்கு பெண் தோஷங்கள் வராது.
ஓகே.
பெண்கள் வந்து எப்பவுமே சிரிக்க வைக்கிற தன்மை இந்த ஆடி மாசத்துல. எவ்வளவு பெண்கள் நீங்க சிரிக்க வைக்கீங்க, எவ்வளவு பெண்களை சந்தோஷப்படுத்த வைக்கீங்க, அது வந்து உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும். நிறைய பேருக்கு பெண் தோஷங்கள் நிறைய இருக்கும். உங்க மூதாதையர்கள் பெண்களால் சாபம் வாங்கினவங்களா இருப்பாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யாரு இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் ஜெயந்தி ரவி அம்மா அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்குமா.
பொதுவா இந்த ஆடி மாசம் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷம் அப்படின்னு நமக்கு சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பா அம்மன்களுக்கு வந்து இந்த நாள், இந்த மாதம் வந்து ரொம்ப விசேஷம். கணவன் மனைவி வந்து இந்த நாட்கள்ல இந்த மாதம் வந்து பிரிஞ்சிருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இவ்வளவு சிறப்பான விஷயங்கள் இருக்கும்போது இந்த ஆடி மாதத்துலதான் நிறைய முக்கியமான விஷயங்களும் முக்கியமான நிகழ்வுகளும் வந்து இருக்கு. ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது வரலட்சுமி விரதமும் இந்த ஆடி மாசத்துலதான் வருது. இந்த ஆடியுடைய சிறப்புகள் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். சோ இதுல முதல்ல ஆடியிலோடைய என்ன ஸ்பெஷல் மேம், அதை பத்தி சொல்ல முடியும்?
ஆடி மாதம் வந்து என்னன்னா பூமி தோன்றி அந்த பூமியில் வந்து அம்மா தேவி வந்து உருவாகி நம்மளுக்கு உள்ளுக்கு வரா. அதாவது சூரியனால் தான் பூமி தோற்றங்கள் இருக்குது. இந்த சூரியன் தோற்றம் வரும்போது உயிர்கள் எல்லாமே படைக்கப்படுது. ஆனா எதுவுமே மூவ்மெண்ட் இல்லாமல் எல்லாமே தியான நிலை, தவ நிலையில் உட்கார்ந்த மாதிரி அப்படி பூக்கள் இருந்து எல்லாமே அப்படியே இருக்குது. அப்பங்கும்போது இதை இதை ஆக்டிவேட் பண்றதுக்கு நம்மளுடைய தாய் அன்னை வேணும். அவள் பூமிக்கு வந்த மாதம் தான் ஆடி மாதம்.
ஓகே.
அதனால பூமி தாய் வந்து நம்மளுக்கு அதாவது நம்மளுடைய அன்னை பார்வதி தேவி வந்து இத இந்த மாயை தோற்றமாக நம்ம பாக்குற எல்லா பொருள் மேல ஆசைப்படுறது, அழியும் பொருட்கள் மேல் ஒரு எண்ணம் வருவது எல்லாம் கொடுக்கக்கூடிய அவள் வந்து உள்ளுக்கு வந்த மாதம் இது. காலபுருஷனின் 4ஆம் வீட்டில் இருப்பதினால் இது வந்து சுகஸ்தானம் அப்படின்னு, சுகங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கும் மாதமாக இருப்பதினால் அந்த இடம் வந்து அம்பாள் இருக்கிற இடம், சந்திரன் இருக்கிற இடம். இந்த சந்திரன் இருக்கிற இடத்தில் சூரியன் வந்து வரும்போது தாயை நோக்கிய தந்தை வருகிறார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதனால இங்க சூரிய சந்திரன் சங்கமமாக மாறுகிறது. அதனால அந்த ஆடி மாதம் தாயை நோக்கி தந்தை வரும்போது தாய்க்கு பெருமை. அதனால அந்த தாய்க்குள்ள இதை வந்து நம்ம பெருமைப்படுத்துறோம் அப்படிங்கிறோம்.
ஓகே. ஓகே. ஸோ ஆடி அமாவாசை நம்ம பொதுவா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிற ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் ஆடிப்பெருக்கு. ஸோ இந்த ஆடிப்பெருக்குல வந்து வீட்டுல நம்ம என்ன பொருள் வாங்குறாலும் அது பன்மடங்கு பெருகும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. நம்ம அக்ஷய திருதியைக்கு அப்புறம் இந்த ஆடிப்பெருக்கையும் வந்து ஒரு முக்கியமான நாளாக பாக்குறோம். மாங்கல்யம், திருமாங்கல்யம் வந்து மாத்திக்கிறதும் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்குதான். ஸோ இந்த ஆடிப்பெருக்கு எவ்வளவு ஸ்பெஷல் மேம், அதை பத்தி நான் சொல்ல விஷயம்.
ஆடி பெருக்குங்கிறது என்னன்னா, அதாவது பூமியை தோற்றுவிற்ற அங்க புது நீர், அதாவது அக்னி நட்சத்திரத்தினால இந்த பூமி வந்து ரொம்ப ஹீட்டாகி அத நிலம் ஃபுல்லா அப்படியே ரொம்ப வறண்டு போய் இருக்கிற அந்த இடத்தில் மொத மொத ஒரு புது நீர், மழை, காற்று இதெல்லாம் வந்து புது நீர் உருவாகி வரும். அந்த அந்த புது நீர் பூமியை தொடும் அந்த நேரம் தான் ஆடி பெருக்கு. அந்த சமயத்தில் எது அந்த தண்ணி வந்தாலே பெருக்கம் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு உயிர், ஒரு ஜீவன் துவங்குறது ஃபுல்லாவே நீரில் தான். ஆனா நீரில் இருக்கும் பொருட்கள் எல்லாம் பெருக்கம் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது எந்த பொருள்னாலும்.
ஓகே.
அதனாலதான் நம்ம வந்து ஒரு வயிற்றில் ஒரு குழந்தை பிறக்கும், நீருக்குள் உண்டாகும் போது அது வந்து பெருக்கம் கொடுக்கிறது. ஆனால் நீர் வந்து ரொம்ப பெருக்கம் அடைந்தால் அங்க வந்து நம்மளுக்கு எல்லா செல்வ நிலை எல்லாமே உயரும். அதனால் ஆடி பெருக்கில் மொத மொத வெளியே தண்ணி புது வெள்ளம் வர்ற நாள் தான் ஆடி பெருக்காக எடுக்கிறோம். அந்த ஆடி பெருக்கு வந்து நம்ம அதாவது நீர் வந்து நம்மளுக்கு பெருக்கம் அடைக்க வைக்கிறது. உறவு நிலையாக இருந்தாலும் சரி எல்லாமே விரிவடைய வைக்கக்கூடிய இதனால அந்த நீருக்குள்ள இதை தான் நம்ம வந்து ஆடிப்பெருக்காக இருக்கிறோம். அந்த நாளில் நம்ம வந்து அந்த நீரின் அருகில் இருந்து தாலி சரடு மாத்தும் போது தாலி சரடு மட்டும் இல்லாமல் திருமண வைபவங்கள் பேசுறதும் சரி, அதுக்கப்புறம் ஒரு வீடு வீடுகளை பத்தி பேசுறது, பத்திரம் முடித்தல், இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது அது எல்லாமே ரெட்டிப்பாகும்.
ஓகே.
செல்வங்கள் சேர்வும் இடமாக அது இருக்கிறதுனால அது ரெட்டிப்பாகும். எதை எடுத்தாலும் அது பெருக்கம் கொடுக்கும். அதான் நீரின் தன்மை பெருக்கம் கொடுக்கல் அப்படிங்கிற மாதிரி.
ஓகே. ஸோ நம்ம ஏற்கனவே அட்சய திருதியை பத்தி பேசியிருந்தோம். பொதுவா நம்ம அட்சய திருதி அன்னைக்கு நகை வாங்கணும், செல்வம் வாங்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், என்னால இதெல்லாம் வாங்குற அளவுக்கு காசு இல்லை, ஸோ வசதி இல்லை, என்னால இந்த பொருட்கள்லாம் வாங்க முடியாது.
ஸோ என் கையில இப்ப 10 ரூபாயோ இல்ல 100 ரூபாயோ தான் இருக்கு. இதுக்குள்ள நான் இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு ஒரு பொருள் வாங்கணும், அது எனக்கு பன்மடங்கா பெருகணும் அப்படின்னா என்ன பொருள் வாங்கணும்?
நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உயிர்களின் தோற்றம் பெருகுதல், அவ்வளவுதான் ஆடி பெருக்கு. நீங்க இந்த ஆடம்பர பொருட்களை விட எனக்கு நான் தெரிஞ்சதை ஆடி தேடி விதை விதைங்க அப்படிம்பாங்க. ஆடி மாசத்துல ஒரு விதை விதைச்சால் அது வந்து பெருக்கும். அந்த விதை வந்து நல்லா நிறைய தானியங்களை உருவாக்குறது. அப்புறம் குழந்தை பேர் விஷயத்துக்கும் அது வந்து அவ்வளவு வளமையானது. அதனால ஒரு உயிர்களை தோற்றுவிக்க, ஒரு உயிர் ஜீவனை ஒரு வாழ்த்து கொடுக்கறது, ஒரு ஜீவனை பெருசாக்குற மாதிரி ஒரு அப்பங்கும்போது ஜீவன்கிறது எது மனுஷங்களெல்லாம் இருக்கலாம், அவங்களுக்கு நீங்க கொடுக்குற ஒவ்வொன்றுமே அது மல்டிப்ளை ஆகும்.
ஓகே.
நீங்க இப்போ ஒரு ஆளுக்கு தானம் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு தானம் கொடுக்குற வருமானங்கள் பெருகும். இந்த மாதிரி ஒரு ஒரு பொருட்கள் மேல நாட்டம் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு ஜீவராசிங்க மேல அந்த, ஏன்னா அங்க ஜீவன் தான் உருவாக்கும். ஆடி மாசம்ங்கிறது அம்மன் வளைகாப்பு மாதம் அப்படிங்கிறது தான்.
ஓகே.
அம்மன் வளைகாப்பு மாதங்க ஜீவராசிகள் உருவாக்கமான மாதம். அதனால யாருக்காச்சும் ஜீவராசிகளுக்கு உணவு கொடுத்து அந்த மாதிரி உணவு ஒரு உயிரை பாதுகாத்தல் இந்த மாதிரி வச்சீங்கன்னா அந்த ஆடி மாசம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா இது தாய்மை மாதம். தாய்மைனாலே பாதுகாத்தல், அரவணைத்தல், உருவாக்குதல், உயிரை உருவாக்குதல் அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் நம்ம உணவுகளை எது நம்ம வந்து பாதுகாக்கும் உணவுகளை தான் நிறைய இங்க வந்து தானம் கூழாக கொடுக்குறோம். ஏன்னா அது நீர் ராசியில் இருக்குன்னா நம்ம கூழ் லிக்யூட் ஐட்டமா கொடுக்குறோம்.
ஓகே.
அதனால இந்த மாதிரி உணவுகளை கொடுத்து நம்ம வந்து உடல் அதாவது ஜீவராசிகளை வளம் பெற வைப்பது சிறந்த மாதமாக இருக்கிறது.
Okay ma'am. So அடுத்ததா நம்ம பார்த்தோம்னா வரலட்சுமி விரதம். இது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு விரதத்துல இருக்கு. கணவன் மனைவி வந்து ஒரு அந்யோன்யம் பிறக்கிறதுக்காகட்டும், மனைவி வந்து கணவருடைய ஆயுள் வந்து நீண்ட நாள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கட்டும், இந்த வரலட்சுமி விரதம் முக்கியமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதிலும் குறிப்பா நம்ம வரலட்சுமி விரதம் வந்து நம்ம காலகாலமாக கடைபிடிச்சிட்டு வந்தாலும் சில விஷயங்கள் இன்னுமே சில தப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி பண்ணக்கூடாது, இதோட நுணுக்கங்கள் இதுதான் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வருஷமும் சில விஷயங்கள் கத்துக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த வருஷம் வரலட்சுமி விரதத்துக்கு இந்த ஒரு தப்பு தயவு செய்து பண்ணிடாதீங்க அப்படின்னு ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுக்க முடியுமா?
வரலட்சுமி விரதம் வந்து என்னன்னா நிறைவா எல்லாத்தையும், அதாவது கலசம் வந்து ரொம்ப முக்கியமா அதை நிறைவுபடுத்துறது. நீங்க எல்லாம் சிலைகளை எடுப்பதை விட கலசம் வந்து எடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நீர் தான் நான் சொன்னது, இங்க ஆடி மாசம் நீரில் உள்ளது. அந்த நீருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்த ஒரு மாதமாக இதை எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஆனா கலசம் வைத்து பூஜிப்பது ரொம்ப சிறப்பாக, கலசம் வைக்கிறது ரொம்ப முக்கியமானது. சில பேர் அந்த கலசம் ஏத்துறதுக்கு முடியாது, ஒண்ணுமே தெரியலன்னா கூட ஒரு செம்பெடுத்து தண்ணி ஊத்திட்டு ஒரு தேங்காவும் மாயிலையும் வைத்து மஞ்சள் குங்குமம் வச்சு கும்பிட்டா கூட அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். ஆனா கலசம் வழிபாடு பூரண கலசம் மாதிரி அது ரொம்ப லட்சுமி தாயை வரவேற்கிற மாதிரி இருக்கும். அதனால இங்க தப்புகள் என்னன்னா பூண்டு வெங்காயம் அந்த மாதிரி சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிறது.
ஓ, அந்த ஒரு நாள் சேர்க்க கூடாது.
அந்த ஒரு நாள் சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து விரவண சாதங்கள் அங்க முக்கியமாக எடுக்கப்படும்.
ம்.
அதே மாதிரி உளுந்த வடையும் இங்க முக்கியமாக இருக்கப்படும்.
ம்.
அதனால இந்த பூண்டு வெங்காயத்தை விட்டுட்டு இந்த வரலட்சுமி விரதத்துல விரவண சாதம்ங்கிறது நம்ம எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் முக்கியமான சாதமாக நம்ம எடுத்திருக்கோம்.
ம்.
இந்த சாதத்தை தான் அங்க வைப்போம். அப்புறம் வடை வைப்போம்.
ம்.
இந்த அப்புறம் கண்டிப்பாக ஊறுகாயுடைய இது வந்து இங்க வேணும். ஏன்னா லட்சுமி வரலட்சுமிங்கும் போது நம்ம குபேரன் அம்சமும் இங்க சேர்ந்து வரும்.
ஓகே. ம்.
அதனால ஊறுகாய், தயிருடன் சேர்ந்த ஊறுகாய் வைப்பது அங்க சிறப்பாக இருக்கும். அதனால வரலட்சுமி விரதத்தில் நீங்க நினைக்கிற கூட்டு, வகை வகையான கூட்டுகள் அந்த மாதிரி வைக்க, ஒரு ஸ்வீட் நல்ல பால் பாயாசம் அதெல்லாம் வச்சுட்டு நல்ல ஊறுகாய் அந்த மாதிரி எடுத்து இந்த விரவண சாதங்கள், வடைகள் அந்த மாதிரி வைக்கணும்.
ம்.
அதே போல் காப்பு கட்டிட்டு எப்பவுமே கையில ஒரு காப்பு கட்டிட்டு பூஜைக்குள்ள போற எல்லாமே நீங்க ஆரம்பிக்கணும்.
ஓகே.
பூஜை வச்சுட்டு அதுக்கப்புறம் காப்பு கட்டிட்டு கையில காப்பு கட்டிட்டு சமையல் பண்ணுங்க. வரலட்சுமி விரதத்திற்கான சமையல் காப்பு கட்டிட்டு விளக்கேத்திட்டு காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறம் சமையல் பண்ணினால் சிறப்பாக இருக்கும்.
ம்.
ஏன்னா அப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய உணர்வுகள் எல்லாமே ருசி, இப்ப பண்ணும்போது உள்ள ருசிகள் எதுவுமே நம்மளுக்கு மனசுல இதாகாது. நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கண்ட்ரோல் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால காப்புங்கிற கையில வந்து ஒரு மஞ்சள் துண்டு வச்சு ஒரு மஞ்சள் நூல்ல கட்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க விரத உணவுகளை தயாரிக்கலாம்.
ஓகே. Okay ma'am. பொதுவா இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு வரலட்சுமி விரதத்துக்கான கதைகள் கேட்கறது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா? சோ அப்படி என்ன ஸ்டோரி இருக்கு அதற்கு?
அந்த மகாலட்சுமி வந்து வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு பண்ணீங்கன்னா உனக்கு வந்து அந்த செல்வ நிலை, நீ என்ன ஆசைப்பட்ட அதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கும் போதுதான் வரலட்சுமி அன்று அவங்க வந்து மகாலட்சுமி வழிபாடு எடுத்து, அதாவது வரலட்சுமி அன்று இல்ல, பாதி தேவி என்னைக்கு வழிபாடு பண்ணாலோ அன்ற நாள் தான் நமக்கு வரலட்சுமி விரதமாக மாறினது அப்படிங்கிறது.
ம். ஓகே.
ஏன் அந்த வரலட்சுமி நாள் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது என்னன்னா, அவ வந்து ஆடி மாசம் முடிஞ்சு, அதாவது ஆடி அமாவாசை முடிஞ்சு வளர்பிறையில் ஆடி அமாவாசை வரைக்கும் அவ வந்து உத்தரதாண்டவத்துடன் காளி அம்சத்துடன் இருப்பா.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் அவ வந்து சாத்வீகமாக மாறி தன்னுடைய இதுக்கு வருவா. வரும்போதுதான் அவளுக்கு வந்து இது வரலட்சுமி விரதம் வேண்டி அவ வந்து இருக்கிறது. அதனாலதான் ஆடி மாசத்தில் ஆடி அமாவாசை முடிந்து அதுக்கு அடுத்தால ஆடி பௌர்ணமிக்கு முந்திய வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி விரதம் இருங்க அப்படிங்கிறது மாதிரி எடுத்திருக்கோம்.
ஓகே. இப்போ பொதுவா நம்ம நிறைய கணவன் மனைவிகள் வந்து அந்யோன்யம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கணவன் மனைவிகள் வந்து இந்த வரலட்சுமி விரதம் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, இப்ப நிறைய பேருக்கு அந்த சண்டை சச்சரவுகள் இருக்குல்ல மேம். ஸோ இப்ப என்னுடைய கணவர் வந்து என்கிட்ட பேசாம இருக்கிறாரு, என் மனைவி வந்து என்கிட்ட பேசாம இருக்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் அடிக்கடி சண்டைகள் வருது, நாங்க வந்து டிவோர்ஸ் வாங்குற ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுறோம் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இதை செய்யலாமா? ஸோ இதற்கான தீர்வுகள் கிடைக்குமா?
கண்டிப்பா அவங்க செய்யலாம். ஏன்னா இந்த வரலட்சுமி விரதம் லட்சுமியுடைய இது, அது லட்சுமியுடைய வாசம் அப்படிங்கிறது. லட்சுமியுடைய வாசம் பாத்தீங்கன்னா ஏன் கடகராசிக்கு வரும்போது அந்த லட்சுமி வாசத்தை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கால ராசி கட்டம், ஜாதகத்தில் ராசி கட்டத்தை வந்து நம்ம வந்து காலபுருஷ தத்துவமும் அந்த புருஷனாக எடுப்பது வந்து விஷ்ணு பெருமாளுடைய சயன கோலத்தை எடுப்போம்.
ம். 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 ஓகே.
விஷ்ணு பெருமாள் அப்படியே படுத்திருக்கிறது போல இருக்கும். அந்த விஷ்ணு பெருமாள் படுத்திருக்க அந்த கோலத்தில் மேசராசியை வந்து தலையாக எடுப்போம், ரிஷபராசியை முகமாக எடுப்போம், மிதுனத்தை வந்து தோள்பட்டை கழுத்தை குறிக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் கடகராசி மார்பை குறிப்பதாக இருக்கும், விஷ்ணுவுடைய மார்பகத்தை குறிப்பதாக இருக்கும்.
ம்.
அந்த மார்பகத்தில் யாரு இருப்பானா மகாலட்சுமி உட்கார்ந்து இருப்பா. அந்த மகாலட்சுமி உட்கார்ந்த இடத்தில் சூரியன் வந்து இருப்பதினால் அந்த மகாலட்சுமி உட்கார்ந்த இடத்துல சூரியன் வர்றதுனால அந்த அந்த இடத்தை வந்து நம்ம வளமைப்படுத்தி மகாலட்சுமி விரதமாக எடுக்கிறோம்.
ஓகே.
இன்னொரு இடத்துல என்ன இருப்பாங்கன்னா ஐப்பசி மாதத்தில் நம்ம வந்து மகாலட்சுமி விரதம் இருப்போம் தீபாவளி சமயத்து.
ம்.
அது வந்து துலா ராசிக்கு வரும்போது அதுவும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கான விஷயமாக இருக்கும்.
ஓகே. ம்.
அதுவும் செல்வ நிலை வியாபாரிகளுக்கு அவங்களுக்கெல்லாம் அந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்கும்.
ஓகே.
அப்போ துலா ராசியில் உள்ள லட்சுமி கடாட்சத்தை வழிபாடு பண்ணும்போது நம்ம வந்து வியாபாரம் செல்வ நிலைக்காக எடுப்போம்.
ம்.
ஆனால் கடகத்தில் உள்ள லட்சுமியை வழிபடும் போது அவளுடைய விஷ்ணு பெருமாளுடைய மார்பகத்தில் உட்கார்ந்து பிரியாமல் இருக்கிறதுக்காக மார்பில் உட்கார்ந்து இதய துடிப்பாக இருப்பது போல் இருக்கிறார்.
ம்.
அதே போல் வந்து சிவனும் பார்வதியை தேவி வருகிறான். அப்பங்கும்போது இங்க வந்து இந்த கடகராசியில் சூரியன் வரும்போது இங்க வந்து என்னன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவி பிரிவில்லாமல் வாழ்வதற்கு சிறந்த மாதம் ஆடி மாதம். பொதுவா பாத்தீங்கன்னா அந்த ஆடி மாதத்தில் பெண்கள் தீச்சட்டி எடுக்கிறது, தீ மிதித்தல் இதெல்லாம் பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
அதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்? பொதுவா நிறைய பெண்கள் வந்து கல்யாணம் ஆன பெண்களாக தான் இருப்பாங்க.
ஓகே.
அந்த பெண்கள் மேக்சிமம் வந்து கணவன் நல்லா இருக்கணும், கணவனுடைய வாயில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதாவது கோரிக்கை வைத்து அதுக்கப்புறம் அவங்க இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேண்டுதல் வைத்து பண்றது கணவனுக்காக பண்ற மாதமாகவே இது இருக்கிற காரணமே இந்த உறவு நிலை பலமா இருக்கிறதுக்காக. அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இந்த ஆடி மாதத்தில் வரலட்சுமி விரதம் இருப்பது கணவனுடைய ஆயுளும் திருமண பாக்கியம் நல்லா இருக்கிறதுக்கும். அதனாலதான் ஆடி மாதத்தில் ஆடி பெருக்கு, குழந்தை பாக்கியம், ஆடி பூரம் இது எல்லாமே கணவன் உடைய உறவு நிலையை அதிகப்படுத்துதான்.
ம்.
அதனால இந்த மாதம் ஃபுல்லாவே கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிற மாதம். அதனால
ஆனா இந்த மாசத்துல தானே மேம் கணவன் மனைவியை பிரிச்சு வைக்கிறாங்க. சோ ஒண்ணு சேர்ந்து இருக்க கூடாது, பொண்ணு வந்து அம்மா வீட்டுக்கு போயிடணும் அப்படின்லாம் அனுப்பிச்சு வைக்கிறாங்க.
ஆமா, கண்டிப்பாக நான் தான் சொன்னேனே, அவதான் ஆக்ரோச தேவியாக இருப்பா.
<laughs>
அது வந்து அவளுக்குள் அடக்கமாக மாறி விடுகிறார்.
ம்.
சிவன் வந்து பெண்ணுடன் அடக்கம். அப்போ பெண்ணுடன் அவர் அடங்கும் போது நல்லா பாருங்க, சிவன் கிட்ட பார்வதி அது அடங்கும் போது யாராக இருக்கிறான்னா காந்திமதி அம்மனாக இருக்கிறாள், மீனாட்சியாக மாறுகிறாள்.
ம். ம்.
அப்ப அவங்க எல்லாம் கணவனை பார்த்தோம்னா சாந்த சர்வமாக அமைதியாக இருக்கிறாங்க. இந்த பெண்ணுடன் ஆண் அடங்கும் போது அவ எப்படி ஆகிறாள்? காளி அம்சமாக மாறுகிறாள். இப்ப அந்த மாதத்தில் வந்து நீங்க கணவன் மனைவி ஒற்றுமையா வைக்கும் போதும் அவ வந்து ஒரு ஆக்ரோசத்தன்மையில் இருக்கும்போது அது இதாகாது அப்படிங்கிற மாதிரி.
ம்.
இன்னொன்னு வந்து என்னன்னா சூரியன், அதாவது ஒரு குழந்தை பிறக்கும் போது கரெக்டான, அதாவது கரெக்டா நீங்க இந்த ஆடி மாசத்தை ஒண்ணு சேர்ந்து கல்யாணம் ஆனவங்க ஒண்ணு சேர்ந்து அதாவது சித்திரையில குழந்தை பிறக்கிற மாதிரி வந்துடும்.
ம். ஆ.
சித்திரையில வந்து அக்னி நட்சத்திரம் பவரா இருக்கும், சூரியன் உச்சத்தை இருக்கும்.
ம்.
உச்சத்துல ரொம்ப இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா சூரியன் வலிமை பெற்று அந்த சூரியனை பார்த்துட்டு நீங்க ஏதாச்சும் ஒரு பொருளை பாத்தீங்கன்னா அது தெரியுமான உருவம் தெரியாது.
ம்.
அந்த காலகட்டத்தில் சூரியன் நல்ல உச்சத்தில் இருக்கும்போது ஒரு குழந்தை வந்து பிறந்துச்சுன்னா அப்போ அந்த குழந்தைங்க வந்து சூரியன் ஒளியில் உருவம் தெரியுமானா தெரியாது, அவ்வளவு வலிமை கொடுக்காது.
ஓகே.
அப்போ சூரியன் நெருக்கத்தில் வைத்து ஒரு குழந்தை பேர் வைக்கும் போது அந்த குழந்தையுடைய ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்கள், சில விஷயங்கள் அடிபட வேண்டிய சூழ்நிலை இருக்கும்.
ம்.
அதனால அதுவும் ஏன் மொத குழந்தைக்கு மட்டும் அதை பாக்குறாங்க, அடுத்த குழந்தைக்கெல்லாம் நமக்கு எடுக்கிறது இல்லை.
ஓகே.
ஏன்னா முதலில் தோன்றியவன் சூரியன், முதல் தோற்றம் சூரியன், அதே போல் முதல் குழந்தை, அப்புறம் அதே இது உச்சஸ்தானத்தில் இருக்கும்போது இதெல்லாம் வந்து முதன்மை முதன்மை அப்படிங்கும் போது எல்லாமே அடிப்பட, அந்த தலைமைங்கிறது தன்மை அடிபடக்கூடியதாக, தலைவனுடைய அதெல்லாம் அடிபடும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த மாதத்தை வந்து கணவன் மனைவி முதல் குழந்தைங்களுக்கு இது சரி வராது அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கோம்.
ம். ம். ஓகே. Okay ma'am. Sir ma'am, இப்போ வந்து வரலட்சுமி விரதம் வந்து சுமங்கலி பெண்கள் வந்து விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒற்றைப்படையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ஜாக்கெட் பெட்டு இல்லைன்னா முடிந்தா ஒரு சேலையாகட்டும், மாங்கல்யம் ஆகட்டும், வெத்தலை பாக்கு, பழங்கள் இதெல்லாம் வச்சு கொடுக்கறது வழக்கம். ஸோ இதோட சேர்த்து வேறு என்னென்ன பொருட்கள் வந்து கொடுக்கலாம்?
கண்ணாடி கண்டிப்பா கொடுக்கறது நல்லது. ஆடி மாதம்னாலே பளிங்கு கண்ணாடி அப்படின்னு அர்த்தம்.
ம்.
எல்லாத்தையும் வந்து அப்படியே வெளிச்சு அப்படியே காமிச்சு கொடுக்கும். நம்ம எந்த எதுனாலும் நமக்கு காமிச்சு கொடுக்கக்கூடியது.
ம்.
பாத்தீங்கன்னா சந்திரன்னாலே வெளிச்சம் தான்.
ம்.
அது பாத்தீங்கன்னா ஒரு தாய்கிட்ட வந்து ஒரு விஷயத்த, ஒரு தாய்ங்கிற ஒரு பெண்ணுன்னு எடுத்துக்கோங்களேன், ஒரு பெண்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லாதீங்க அப்படின்னா அவளுக்கு சொல்லாமல் இருக்கவே முடியாது. எல்லாத்தையும் அவள் வெட்ட வெளிச்சமா வெளிச்சம் போட்டு காமிக்கக்கூடிய தன்மை உடையவளாக இருப்பாள். அதனால ஆடி மாதம்னாலே கண்ணாடி, அந்த பளிங்கு. அதனால நம்ம வந்து அதோடன் சேர்ந்து கண்டிப்பாக வளையல் வைக்கணும், கண்ணாடி வைக்கணும், சீப் வைக்கிறது, இதெல்லாம் வச்சா சிறப்பாக இருக்கும்.
ம்.
அதனுடன் அவங்களுக்கு ஸ்வீட் வைப்பது ரொம்ப சிறந்ததாகும். ஆடி மாதத்தில் எவ்வளவு பெண்களுக்கு நீங்க ஸ்வீட் கொடுக்கீங்களோ அவ்வளவுக்குள்ள உங்களுக்கு பெண் தோஷங்கள் வராது.
ஓகே.
பெண்கள் வந்து எப்பவுமே சிரிக்க வைக்கிற தன்மை இந்த ஆடி மாசத்துல. எவ்வளவு பெண்கள் நீங்க சிரிக்க வைக்கீங்க, எவ்வளவு பெண்களை சந்தோஷப்படுத்த வைக்கீங்க, அது வந்து உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும். நிறைய பேருக்கு பெண் தோஷங்கள் நிறைய இருக்கும். உங்க மூதாதையர்கள் பெண்களால் சாபம் வாங்கினவங்களா இருப்பாங்க.
ம்.
இந்த ஆடி மாதத்தை அந்த சாபத்தை நீக்க முடியும். அதனால ஆடி மாதத்தில் பிளவுஸ் பீட் கொடுக்கறது மட்டும் சேலை வாங்கி கொடுக்கலாம், கொலுசு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணாலே சிறப்பாக இருக்கும்.
ம். Okay ma'am. So அதுவும் இந்த வரலட்சுமி விரதம் வந்து சுமங்கலி பெண்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல மேம், அது எப்படி? இப்ப நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, திருமணமாகாத பெண்களும் வந்து இந்த வரலட்சுமி விரதம் இருக்கலாம், கூடிய சீக்கிரம் திருமணம் ஆகணும், அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னாலும் இந்த வரலட்சுமி விரதம் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
அதாவது இந்த ஆடி மாதத்தில் வந்து ஃபுல்லாவே திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் ஆகாததுக்குள்ள இதுவும் இருக்குது, குழந்தை பாக்கியத்துக்குள்ள இருக்குது. இந்த ஆடி மாதம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒவ்வொன்றும் பிரிவுகள். இப்போ ஆடி வரலட்சுமி விரதம் சுமங்கலி பெண்கள் இருக்கக்கூடியது.
ம்.
ஆனா அந்த விரதத்தில் கன்னிப்பெண் போய் கலந்துக்கலாம்.
ஓகே.
அந்த விரதத்தை கன்னிப்பெண் கலந்துக்கிட்டு அங்க போய் காப்பு, அவங்க சுமங்கலி பெண் கையால் காப்பு கட்டிட்டு இருந்தாங்கன்னா திருமண வைபவமும் நடக்கும்.
ம்.
கையில காப்பு இது கயிறு கட்டி விடுவாங்க. அது கட்டி விட்டுட்டு வந்து சாப்பிட்டுட்டு வந்தாலே அந்த சுமங்கலி பெண்கள் 4-5 சுமங்கலிகள் பெண்கள் இருக்கிற இடத்துல போய் நின்னாலே அந்த வைப்ரேஷன்ல இந்த இவங்களுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அதே போல் வந்து ஆடி மாதத்தில் குழந்தை பாக்கியம் அந்த வரலட்சுமி விரதம் மட்டும் இல்ல, நமக்கு இன்னொன்னு இருக்கு, ஆடி பூரம்னு இருக்கு. அந்த ஆடி பூரம் வந்து அம்பாளுக்கு சீமந்தம் பண்ண மாதம், வளகாப்பு நடந்த மாதம்.
ஆ. ம்.
அந்த அந்த நாளில் ஆடி பூரத்தில் நீங்க வந்து இந்த ஆடி வரலட்சுமி விரதத்தை விட ஆடி பூரத்தில் நீங்க வந்து வளையல் வாங்கி கொடுத்து இல்ல அம்பாளுக்கு வளையல் அணிவிச்சுட்டு மஞ்சளால் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்றது, மஞ்சள் பொங்கல் வைப்பது, விரலி மஞ்சளை நனைய போட்டு அம்மியில அரைச்சி மஞ்சள் பொங்கல் வைப்பாங்க.
ம். ம்.
அந்த மஞ்சள் பொங்கல் வைப்பது இதெல்லாம் வந்து திருமண பாக்கியத்துக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்களாம்.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆடி மாசத்தில் வந்து குழந்தை பாக்கியத்துக்கும் நம்ம வந்து என்னன்னா குழந்தை பாக்கியம் வந்து இந்த வளையல் போட்டு விடுறது, இந்த சீமந்தம் நடக்காதவர்கள் கூட சீமந்தம் நடக்கும்.
ம்.
அது முக்கியமா பாத்தீங்கன்னா பிள்ளையார் இருக்கிற கோயில் சார்ந்த அம்மன் கோயிலை பார்க்கணும். பிள்ளையாருக்கு வழிபாடு பண்ணிட்டு அப்புறமா அம்மன் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு இந்த சீமந்த பாக்கியமும் சிறப்பா நடக்கும். அதாவது குழந்தை பாக்கியத்துக்குள்ள இதுவும் உங்களுக்கு நல்லபடியா இருக்கும். ஏன்னா பிள்ளையார் வந்து அவ வந்து ரொம்ப வேண்டுவா, தன்னை பாதுகாக்கிறதுக்காக ஒரு பிள்ளையாரை உருவாக்கி வச்சு ஒரு பாதுகாவலனாக வச்சிருப்பா.
ஓகே. ம்.
அது வந்து அவளுடைய ஆசைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பிள்ளையார்.
ஆமா. ஆ.
அப்பங்கும்போது அவள் ஆசையுடன் உருவாக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு முதல்ல நம்ம பூஜையெல்லாம் பண்ணிட்டு, அதே மாதிரி வரலட்சுமி விரதமும் பிள்ளையாருக்கும் ரொம்ப சம்பந்தம் உண்டு.
ம்.
அதனால அந்த வரலட்சுமி விரத பப்பமும் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வெள்ளை ஒரு வெற்றிலையில் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு வழிபாடு பண்ணணும்.
ம்.
அதே போல் நம்ம வந்து ஆடி பெருக்கலையும் ஆடி பூரத்திலும் நம்ம வந்து பிள்ளையார் வழிபாடு பண்ணிட்டு அம்பாளுக்கு வந்து வளையல் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்கன்னா உங்க குழந்தை பேரு பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கும்.
Okay ma'am. So இந்த ஆடி மாசம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு நாள். ஸோ நிறைய மங்களகரமான விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து தொடர்ந்து நிறைய விசேஷங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த ஆடியில நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யணும், எந்தெந்த விஷயங்களை நம்ம மிஸ் பண்றோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. ஸோ அதை பத்தின ரொம்ப தெளிவான விளக்கம் இந்த நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.